அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹீலர் சக்திவேல் யுவராஜ் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கான பதிவு முதல் பாகம் ரெண்டாவது பாகம் போட்டோம். இது வந்து மூணாவது பாகம். அதாவது நீங்கள் என்னென்ன கேள்விகள் கேட்குறீங்களோ அந்த கேள்விகளுக்கான பதில்கள் அடுத்தடுத்த வீடியோவில் வந்துகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு என்கிட்ட ரெகுலராக கேட்குறது என்னென்னா, சர்க்கரை நோய்க்கு நோய்க்கு நாங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்ருக்கோம். இந்த மருந்து மாத்திரை நிறுத்துறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் டயட் சொல்லிட்டீங்க, காட்டியான அரிசி கஞ்சி சொன்னீங்க குடிக்கிறதுக்கு, சீரக சம்பா அரிசி சாப்பிட சொன்னீங்க, குடிக்க எல்லாம் சாப்பிட சொன்னீங்க, நாங்கள் எல்லாம் சாப்பிட்ருக்கோம், உடம்புல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நாங்கள் எப்போ மருந்து மாத்திரைகள் நிப்பாட்டுறது, மருந்து மாத்திரை நிற்ப நிறுத்தும் போது ஏற்படக்கூடிய உபாதைகளுக்கு நாங்கள் எப்படி சிகிச்சை எடுத்துக்கிறது, அதே மாதிரி மருந்து மாத்திரைகள் எங்களுக்கு வேண்டாம்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், இதுக்கு ப்ராப்பரான கைடன்ஸ் எங்களுக்கு தேவை, இது பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ என்ன அப்படின்னா, நான் சர்க்கரை நோய்க்கு ஷார்ட்டான வீடியோவாக சொல்லிடுறேன், இதுக்கு என்ன டயட்டுன்னு சொல்லிடுறேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி ஒன்றுமே புரியாது. ஸோ அதனால் ஷார்ட்டாக இந்த ரெண்டு வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேனோ அதை ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன். சர்க்கரை என்பது நோய் அல்ல, அது ஒரு வியாபாரம். ஓகேங்களா? ஒரு விருந்து மருந்து மூணு நாளைக்கு, நம்ம ஊரில் ஒரு பழமொழி இருக்குது, மூணு நாளைக்கு மேலே ஒரு நோய்க்கு மருந்து சாப்பிட்றோம் அப்படின்னா அது வந்து உடம்புக்கு கெடுதல் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பழமொழிகளாக இருக்குது. அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கால் மண்டலம், அரை மண்டலம், ஒரு மண்டலம், நூற்றி எட்டு நாள் இப்படின்லாம் ஒரு கணக்கெலாம் இருக்குது. ஸோ அந்த நாற்பத்தெட்டு நாள் நூற்றி எட்டு நாளில் நோயை குணப்படுத்திடுவாங்க. லைஃப் லாங் நீ எங்ககிட்ட மருந்து வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிறது பேர் தான் வியாபாரம். நாற்பத்தெட்டு நாளில் ஐம்பது நாளில் நோய் குணமாகுதுன்னா அதுக்கு பேர் மருத்துவம். இங்கே நடந்துட்டு இருக்கிறது மருத்துவமா வியாபாரமா அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. சர்க்கரை நோயாளிகள், சார் நான் இந்த டயட்லாம் ஃபாலோ பண்ணுறேன், ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் டெஸ்ட் எடுத்து எப்போ டெஸ்ட் எடுத்து பார்க்குறது அப்படின்னு கேட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து ஆறு மணிக்கு ஒரு டெஸ்ட்டு, ஏழு மணிக்கு ஒரு டெஸ்ட்டு, எட்டு மணிக்கு ஒரு டெஸ்ட்டு, பத்து மணிக்கு ஒரு டெஸ்ட்டு, பதினோரு மணிக்கு ஒரு டெஸ்ட்டு, பன்னெண்டு மணிக்கு ஒரு டெஸ்ட்டு, ஆறு மணி நேரமும் ஆறு லேபில் கொண்டு போய் பிளட் டெஸ்ட்டு பிளட்டு கொடுத்துட்டு வாங்க. ஆறு லேபில் வர ரிப்போர்ட்டும் ஒரே மாதிரி வருமா அப்படின்னு கேட்டேன். இல்லை வராது. அப்போ எந்த லேப் ரிப்போர்ட்டை வச்சு நான் வைத்தியம் பண்ணுறது? இதுதான் நான் கேட்ட கேள்வி, இதுதான். அதே மாதிரி அடுத்தது என்னென்னா, இந்த ஃபுட் டயட் ஃபாலோ பண்ணும்போது நான் அதை சாப்பிடலாமா, இதை சாப்பிடலாமா, இப்படி சாப்பிடலாமா, அப்படி சாப்பிடலாமா, எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் சாப்பிடலாமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. டயட் அப்படின்னா என்ன? உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய பொருளை நம்ம சாப்பிட்றதுக்கு பேர் தான் டயட். அப்படிங்கிறப்ப பிடிச்ச பொருளெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னா அதுக்கு பேர் டயட் கிடையாது. வாய் பொறுக்கலை அப்படின்னு அர்த்தம். வாய் அடங்கலை, வாயும் பொறுக்கலை, நம்ம கையும் சும்மா இருக்க மாட்டேங்குது, நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது, நம்ம நேரமும் சும்மா இருக்க மாட்டேங்குதுங்கிற அர்த்தம் தான். கேள்வி மேலே கேள்வி கேட்டிருக்குது. நான் அசைவம் சாப்பிட்லாமா, பருப்பு சாப்பிட்லாமா, கிழங்கு சாப்பிட்லாமா, குச்சி சாப்பிட்லாமா, வண்டு சாப்பிட்லாமா, இது மாதிரி கேட்குற கேள்வியெல்லாம் கேள்வி மேலே கேள்வி கேட்டே இருக்காங்க. ஆனால் யாருமே நான் கொடுத்தது இந்த டயட்டை கொடுத்தா இந்த டயட்டை சாப்பிட்றதுக்கான சந்தேகம் யாருமே கேட்கல. எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் சாப்பிட்லாமான்னு கேட்கறதுக்கு தான் மெயின் ஃபோன். வர காலில் பாதி கால்ஸ் என்ன வருதுன்னா, சார் எனக்கு நான் பிடிச்சதை நான் சாப்பிட்லாமா, இதை நான் சாப்பிட்லாமாங்கிற கேள்வி தான் அதிகமாக வருது. இப்போ நான் தெல்ல தெளிவாக கிளியர் கட்டாக சொல்லிடுறேன். இப்போ நான் சொல்கிறது மட்டும்தான் டயட்டு, சரிங்களா? இந்த டயட்டு சம்மந்தமாக ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் வாட்ஸ்அப் பண்ணுறவங்களுக்கு பதில் கொடுப்போம், ஃபோன் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக பதில் கொடுக்க மாட்டோம். இப்போயே நான் சொல்லிட்டேன், டிஸ்பிளேல ஒரு நம்பர் இருக்கும், இந்த நம்பரை பார்த்துட்டு இவருக்கு ஃபோன் பண்ணலாம், ஃப்ரீயாக இருக்கும் ஃபோன் பண்ணலாம்னு நினச்சி ஃபோன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் ஃபோன் எடுக்க மாட்டோம். ஏன்னா கேட்குற கேள்வியில் முக்கால்வாசி கேள்வி இதுதான் வருது, இந்த டயட் ஓரியன்டாக தான் கேள்விகள் தான் வருது. அப்புறம் கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டா சக்கரை நோவு சரியாகாதா, காட்டியான அரிசி சாப்பிட்டா தான் சக்கரை நோவு சரியாகுமா, இது மாதிரி கேள்வி கேட்கறது. அப்புறம் வீட்டு என்ன சொல்கிறதுனா வீட்டு வேலைக்காரங்க மாதிரி ட்ரீட் பண்ணுறது. இல்லாட்டா என்னன்னா, நான் உங்கள் வீடியோ பார்த்தேன், இந்த அரிசியெல்லாம் சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் எங்கே கிடைக்கும், எங்கள் ஏரியாவில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அதிகாரமாக கேட்குறது. அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிசியெல்லாம் வந்து சாப்பிட்டா நோ நோவு நல்லாயிடுமா, என்ன நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும், எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு எங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அதாவது தன்மையாக கேட்டால் கூட சந்தோஷப்பட்டு பதில் சொல்லலாம். இந்த திமிரா ஆணவத்தோட கேள்வி கேட்கும்போது இது என்ன சிக்கல் ஆகிடுதுன்னா, அடுத்து யாராவது ரொம்ப காமாக, சார் உங்களுக்கு உங்களுக்கு டைம் இருக்கா, நான் உங்ககிட்ட பேசலாமா, எனக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சந்தேகம் இருக்குதுன்னு பொலைட்டாக கே பேசுகிறவங்க கிட்ட இவங்க பண்ணுற கோவத்தை நம்ம அவங்கக்கிட்ட காட்டுற மாதிரி ஆகிடுது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த இந்த நமக்கு இந்த பிரச்சனையே வேண்டாம், இனிமேட்டு வாட்ஸ்அப் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் பதில். யாரெல்லாம் இனிமேட்டு ஃபோன் பண்ணிங்கன்னா இதில் நான் இந்த நம்பருக்கு டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா ஃபோன் எடுக்க மாட்டோம். வாட்ஸ்அப் பண்ணுறவங்களுக்கு எத்தனை கேள்விகள் கேட்டாலும் பதில் கிடைக்கும், ஃபோன் பண்ணுறவங்களுக்கு ஃபோனே எடுக்க மாட்டோம். அதை நான் தெளிவாக நான் சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னா இப்படி இந்த மாதிரி நான் ஃபோன் பண்ணி யாராவது நம்மளை ஏதாவது பண்ணிட்டாங்க, டென்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னா இது எல்லா இடங்களையுமே பாதிக்குது. என் தொழிலை பாதிக்குது, என் ஃபேமிலி பாதிக்குது, என் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் பாதிக்குது, எல்லா சூழலுமே பாதிக்குது. ஒரு ஃபோன் ஒரு நாளைக்கு நாங்கள் அட்டன் பண்ண காலோட எண்ணிக்கை மட்டுமே ஒரு நாளில் மட்டும் ஐநூறு ஃபோன் கால் அட்டன் பண்ணோம். கடவாய் இங்கெல்லாம் வலிக்குது. அந்த அளவுக்கு எங்களுக்கு ஏற்பட்டனால தான் இனிமேட்டு நாங்கள் ஃபோன் காலே அட்டன் பண்ணக்கூடாது. வாட்ஸ்அப் மெசேஜ் விருப்பம் இருந்தால் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுறோம். இல்லாட்டினா எங்களால் முடியாது, பேசலாம் எங்களால் சத்தியமாக முடியல, நிறைய வேலை இருக்கிறதுனால எங்களால் பேச முடியல. ஓகேங்களா? அதனால் தவறாக எடுத்துக்க வேண்டாம். என்னை கமெண்ட்டில் திட்டினாலும் எனக்கு நான் அதை நான் வருத்தப்பட்டுக்க மாட்டேன், அதையும் நான் சரிவாக சொல்லிட்டேன் நான். ஸோ இப்போ என்ன டயட்டுங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? இது வந்து புள்ளிக்கமாக மாறாமல் ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? எனக்கு அது சாப்பிட்லாமா, எனக்கு இது சாப்பிட்லாமா, இப்படி சாப்பிட்லாமா, அப்படி சாப்பிட்லாமாங்கிற கேள்வியே இங்கே கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதை ஃபாலோ பண்ணுங்க, விருப்பம் இல்லையா விட்டுட்டு வேறு ஏதாவது வேலை இருந்தால் கூட போய் பாருங்கள். நான் உங்களை எதுவுமே சொல்லலை. இதுக்காக ஃபோன் பண்ணி நீங்கள் என்னென்னா யார் ஃபாலோ பண்ணுறவங்க ஃபோன் பண்ணுறாங்களா, இல்லை வேறு சும்மா வீட்டில் ஃப்ரீயாக உட்காந்துக்கிட்டு நம்பர் இருக்கேன்னு பார்த்து கூப்பிட்றாங்களான்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் சில பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, அதெல்லாம் நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் உண்மையாலுமே ஃபாலோ பண்ணுறவங்களுக்கான சந்தேகத்துக்கான பதில் எங்களால் கொடுக்க முடியாமல் போயிடுது.
ஸோ இப்போ காலை உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே தண்ணி குடிச்சிட்டு பாத்ரூம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் காட்டியானம் அரிசியில் கஞ்சி. இந்த காட்டியானம் அரிசி எப்படி இருக்கும்? சிகப்பு கலரில் இருக்கும் அப்படிங்களா? இந்த காட்டியான அரிசியோட கலர் வந்து சிகப்பு கலரில் இருக்கணும். இப்போ நான் எடிட்டர்கிட்ட சொல்லிட்டேன், எடிட்டர்கிட்ட வந்து இந்த சொல்லி இந்த அரிசியோட ஃபோட்டோ போட சொல்லிட்டேன். இந்த ஃபோட்டோவை பாருங்கள். இந்த ஃபோட்டோவை வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது செகண்டாவது நான் வந்து என்ன பண்ண டிஸ்பிளே பண்ண சொல்கிறேன். இந்த ஃபோட்டோ நல்லா பா வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட இந்த ஃபோட்டோவை நல்லா பாருங்கள், இந்த அரிசி எப்படி இருக்குன்னு. உங்கள் ஊர்களில் இயற்கை அங்காடிகள் கிடைக்கும், இருக்கும், அங்கேயே போய் கேளுங்க, அவங்களே கொடுப்பாங்க. இந்த காட்டியான அரிசி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேளுங்க, அவங்கள காட்டுவாங்க, எடுத்தும் கொடுப்பாங்க. சரிங்களா? ஒரு கிலோ அரிசி வந்து பார்த்தீங்கன்னா என்ன விலை சார் வரும் அப்படின்னா நூறுரூவாயிலையும் இருக்கும், நூற்றம்பது ரூபாயிலையும் இருக்கும், இரநூறுவாயிலையும் இருக்கும். அது அந்தந்த இடத்த பொறுத்து, அந்தந்த கடையை பொறுத்து, அந்த கடை இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து, அந்த கடையில் பொருள் வாங்குறாங்க இல்லையா அவங்களோட கொள்முதல் விலையை பொறுத்து இருக்கும். இது காமனான ரேட்டுன்னு எங்கேயுமே கிடையாது. நூறுரூவாயிலையும் கிடைக்கும், நூற்றம்பது ரூபாயிலையும் கிடைக்கும், இரநூறுவாயிலையும் கிடைக்கும், இரநூத்தம்பது ரூபாயிலையும் கிடைக்கும். உங்கள் இருக்கிற இடத்துல என்ன ரேட்டு கிடைக்குதோ அந்த வாங்கிக்கிங்க. ஒரு இடத்துல வாங்கிட்டு இன்னொரு இடத்துல போய் கம்பேரிசன் பண்ணி சண்டை போட்டுருக்காதீங்க, அது தேவையில்லாத வேலை நமக்கு. சரிங்களா? நல்ல பொருள் கிடைக்கிறதே கஷ்டம், அதில் நம்ம பேரம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அப்போது காட்டியானம் அரிசி தான் மெயின் சர்க்கரை நோய்க்கான அரிசி. ஒரு அம்மா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஃபோன் பண்ணிட்டு, காட்டியானம் சாப்பிட்டா தான் சர்க்கரை நோய் சரியாகுமா, ஏன் கருப்பு கவுனி சாப்பிட்டா சரியாகாதா அப்படின்னு கேட்டாங்க. நான் இருந்துக்கிட்டு என்ன சொன்னேன் அப்படின்னா, அம்மா அந்தந்த நோய்க்கு அந்தந்த அரிசிகள் சாப்பிடும்போது மட்டும்தான் அந்த நோயில் நம்ம மாற்றத்தை உணர முடியும். நம்ம ஏம்மா அப்படி கேட்குறீங்கன்னு, இல்லை நான் கருப்பு கவுனி அரிசி அஞ்சு கிலோ வாங்கி வச்சிட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னாங்க. நான் திரும்ப அந்த அம்மா கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். என்ன கேட்டேன்னா, அம்மா உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்காங்கம்மா அப்படின்னு கேட்டேன். அந்த அம்மா இருந்துட்டு, இல்லை இல்லைங்க நான் ஃப்ரீயாக தான் இருக்கேங்க அப்படின்னாங்க. நான் அந்த அம்மாவுக்கு திருப்பி என்ன சொன்னேன்னா, எனக்கு வேலை இருக்குது, நிறைய வேலை இருக்குது, உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்வி இருக்கா அப்படின்னு தான் அந்த அம்மா கிட்ட நான் கேட்டேன். அந்த அம்மா இல்லை இல்லைங்க நான் பாருங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். நீங்கள் ஃபோன் பண்ணுறதுனால என்ன சிக்கலாகுதுன்னா எங்களோட வேலை நிறைய கெடுது. இதே வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் பத்து கேள்வி இல்லை இருபது கேள்வி கேட்டால் கூட நான் உங்களுக்கு நான் பதில் சொல்லிவிடுறேன். ஏன்னா வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? இப்போ காட்டு யானம் அரிசி இதுதான் வந்து சர்க்கரை நோய்க்கு முக்கியமாக நாங்கள் சஜஸ்ட் பண்ணுற அரிசி, இந்த காட்டு யானம். ஓகேங்களா? இந்த காட்டு யானம் அரிசி வந்து காலை மற்றும் இரவு கஞ்சி வச்சு குடிக்கணும். கஞ்சி எப்படி சார் வச்சு குடிக்கிறது அப்படின்னு கேட்பாங்க. லை அரிசியை லைட்டாக வறுத்துக்கோங்க, மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணிடுங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு மிளகு சீரகத்தூள் உங்களுக்கு வேணும்னா மிளகு சீரகத்தூள் போட்டுக்குங்க, இஞ்சி பூண்டு கூட போட்டுக்குங்க, அது உங்களோட விருப்பம். போட்டு கஞ்சி வச்சு, கஞ்சி எவ்வளோ சார் அளவு குடிக்கிறது, இவ்வளோ தான் குடிக்கணுமா அவ்வளோ தான் குடிக்கணுமான்னு, உங்களுக்கு எவ்வளோ பசி தாங்குதோ, உங்களால் எவ்வளோ பசியை வந்து அடக்க முடியுதோ அந்த அளவுக்கு கஞ்சி குடிக்கலாம். இது எல்லாம் நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டு நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்த உணவுகள், மருந்துகள் கிடையாது, உணவு, உணவுப் பொருள் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது நாற்றக உணவு அரிசி, சரிங்களா? மதியம் என்ன சாப்பிடணும், சரி கூடவே என்ன கடிச்சிக்கிறது அப்படின்னா காய்கறி பொரியல் சேர்த்துக்கலாம். காய்கறி பொரியல் சேர்த்துக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த காய் பொரியலாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த காயா அந்த காயா, பூமிக்கு அடியில் விளைஞ்சதா பூமிக்கு மேலே விளைஞ்சதா அப்படின்னா அந்த கணக்கெலாம் கிடையாது. என்னோட மருத்துவ குறிப்புகளில் இந்த பூமிக்கு அடியில் விளைஞ்சது பூமிக்கு மேலே விளைஞ்சது அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமுமே கிடையாது, சரிங்களா? இந்த காட்டியானம் அரிசி கஞ்சி வச்சு குடிக்கணும். மதியம் சீரக சம்பா அரிசியில் சாப்பாடு, ஓகேங்களா? நைட்டு காட்டியானம் அரிசியில் கஞ்சி. இதுதான் உங்களுடைய மூணு வேளை சாப்பாடு. இதுக்கு இடையில நான் என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது, என்னெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு தனியாக ஒரு ஃபோன் கால்ஸ், கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது கால்ஸ் அதுக்கு மட்டுமே. இப்போ தெளிவாக சொல்லிடுறேன் என்ன அப்படின்னா, மூணு வேளைக்கு எது தான் சாப்பிடணும், இடையில பசிச்சா என்ன பண்ணுறது அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. நல்ல கேள்வி தான், ஏன்னா அது கரெக்டான கேள்வி தான், அது தவறு சொல்லலை. உங்களுக்கு இடையில பசிச்சா பழங்கள் சாப்பிடுங்க, என்ன பழம் பிடிக்குதோ அந்த பழம் சாப்பிடுங்க. ஆனால் அடுத்த ஒரு கேள்வி வரும், பழம் சாப்பிட்டா சர்க்கரை நோய் கூடுமே அப்படின்னு. அப்போ ஒன்றே ஒன்று தான், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, தேன், சுத்தமான தேன், இதெல்லாம் சாப்பிட்டா சர்க்கரை நோய் பிரச்சனையே கிடையாது. இதெல்லாம் இயற்கையாகவே உடம்புக்கு தேவையான இனிப்பு சுவை. இந்த வெள்ளை சர்க்கரை, அப்புறம் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற சாக்லேட்ஸில் இருக்கக்கூடிய இனிப்பு, ஜூஸஸில் குடிக்கக்கூடிய இனிப்பு, இந்த கடையில் விற்கிறாங்க இல்லையா ஃப்ரூட் ஜூஸஸ்ன்னு சொல்லிட்டு இந்த இந்த பேக்கெட் டப்பாவில் வருது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து வெள்ளை சர்க்கரையில் செஞ்சது. இதெல்லாம் சாப்பிட்டா தான் சர்க்கரை நோய் வரும். இயற்கையாகவே உடம்புக்கு தேவையான இனிப்பு சுவை எதில் இருக்குன்னா நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, தேனில் தான் இருக்குது. சுத்தமான தேனில் இருக்கணும். ஸோ பழங்களுக்கும் சர்க்கரை நோய்க்கும் சம்பந்தமே கிடையாது, ஓகேங்களா? அடுத்தது இடையில இந்த சுண்டல் அவிச்சு சாப்பிட்லாமா, பச்சை பயிறு வேவிச்சு சாப்பிட்லாமா, மொச்சை பொரிச்சு சாப்பிட்லாமா, இப்போ இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன அப்படின்னா, ஏன் நாங்கள் பருப்பு வகைகளை சாப்பிடக்கூடாது, குறிப்பாக ஏன் பருப்பு ஐட்டங்களை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோன்னா, பருப்பு சாப்பிட்டா வாதம் உடம்புல அதிகமாக கூடும். துவரம்பருப்பு, பருப்பு, பச்சைப்பயிறு, மொச்சை, அவரை, சுண்டல் இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா கேஸ் ஃபார்ம் ஆகிட்டு வாதம் கூடிக்கிட்டே இருக்கும். வாதம் கூட கூட உடம்பு வீக் ஆகிட்டே இருக்கும். அப்போ இந்த வாதம் கூடாமல் இருந்தால் தான் உடம்புல தெம்பு கிடைக்கும். அதுக்காகத்தான் பருப்பு ஐட்டங்களை சாப்பிடாதீங்க, பருப்பு ஐட்டங்களை சாப்பிடாதீங்கன்னு கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். அப்புறமேட்டு சிலர் என்ன பண்ண ஃபோன் பண்ணுறாங்கன்னா, சார் சுண்டலை முளைக்கட்டி சாப்பிட்லாமா, பச்சை பயிரை முளைக்கட்டி சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல சீரியஸாக. நான் பயிர் வகைகளே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன், திரும்பவும் ஃபோன் பண்ணி எனக்கு பச்சை பயிறு முளைக்கட்டி சாப்பிட்லாமா, சுண்டல் முளைக்கட்டி சாப்பிட்லாமான்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல.
அப்புறம் மாலை நேரம் கருப்பு உளுந்து கருப்பட்டி போட்டு கஞ்சி வைக்க சொன்னோம். இந்த கஞ்சி எப்படி வைக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. மிக்சியில் என்னென்னா லைட்டாக கருப்பு உளுந்தை வந்து நல்லா போடணும். உங்களுக்கு என்ன பதம் தெரியுமோ அந்த பதத்தில் வறுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூனில் அரை ஸ்பூன் போட்டு கஞ்சி வச்சு குடிங்க, கருப்பட்டி போட்டு குடிங்க, நாட்டு சக்கரை போட்டு குடிங்க அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ அது குடித்தா சக்கரை நோவு சேருமா, சக்கரை ஆட் ஆகுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. சாப்பிடுங்க, உடம்பு நல்லாயிருக்கும். சரி, இந்த டயட்லாம் ஃபாலோ பண்ணால் எனக்கு என்ன பெனிஃபிட்டு, இதனால் எனக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ஆரம்பத்திலே சொன்னது தான். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டு நூறு வருஷம் வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ்ந்த உணவுகள். அப்படிங்கிறப்ப உங்கள் உடலுடைய நோய்கள் குணமாகும், உங்களுடைய வாழ்நாள் அதிகமாகும், உங்களோட ஆரோக்கியம் அதிகமாகும். அதுக்காகத்தான் இந்த டயட் சார்ட்டை நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அப்போது இந்த டயட்டை ஃபாலோ பண்ணும்போது நான் என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது? பால், டீ, காப்பி, தயிர் தொடவே கூடாது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விஷம். பாக்கெட்டு பால் ஆகவே ஆகாது, டீ காப்பி தயிர் ஆகவே ஆகாது. அப்புறமேட்டு மாட்டுப்பால் வாங்கி பயன்படுத்தலாமா, நாட்டு மாட்டுப்பால் வாங்கி பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்பாங்க. இது ஒரு நாற்பத்தெட்டு நாள் கணக்கு வச்சுக்கோங்களேன் இந்த டயட்டை. நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் ஒரு சாமியார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நோய் நல்லாகணும், வாய்க்கு ருசியாக வேணும் அப்படின்னா இந்த டயட்டை விட்டுருங்க. இந்த டயட்டுக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லை. வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு கூட நீங்கள் போயிடலாம். நான் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக வாழணும், எனக்கு வந்து உடல் உபாதை சரியாகணும், சர்க்கரை நோயிலிருந்து நான் மருந்து மாத்திரை நிறுத்தணும் அப்படிங்கிற ஆசை இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நாற்பத்தெட்டு நாளைக்கு ஃபார்ட்டி எயிட் டேஸ் சாமியாராக வாழணும். வாழ்ந்தால் தான் நோயிலிருந்து வெளியே வர முடியும். எனக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். சார் நான் டீ காஃபிலாம் என்னால் இல்லாமல் இருக்கவே முடியாது சார். ஐயோயோ, நீங்கள்லாம் இப்படிலாம் டீ காஃபிலாம் நான்லாம் சாப்பிடாமலாம் இருக்கவே மாட்டேன், என்னால் அதெல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறது. அப்புறமேட்டு சார் ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை டீ குடிச்சிட்டு இருந்தேன், உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஒரு வேளை குறைச்சிருக்கேன் அப்படிம்பாங்க. நான் ஒரே சிம்பிளான பதில் தான் சொன்னேன். வாய்க்கு வக்கனையாக வேணும் அப்படின்னா நோய் குணமாகாது, வாயை கட்டுப்படுத்தினோம் நமக்கு நோய் குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவேன் நான். சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னா பால், டீ, காபி, தயிரை தொடக்கூடாதுன்னா தொடக்கூடாது தான். வெண்ணெய் எடுத்த மோர், வெண்ணெய் எடுத்தாதான் அதுக்கு பேரே மோர். தயிரில் தண்ணி ஊற்றி கரைக்கிறதுக்கு பேர் மோர் இல்லை, வெண்ணெய் எடுத்தாதான் அதுக்கு மோர். அந்த வெண்ணெய் எடுத்த மோரை குடிக்கலாம், பயன்படுத்தலாம். சரிங்களா? மதியத்துக்கு மட்டும்தான் அந்த வெண்ணெய் எடுத்த மோரும். அப்புறம் பருப்பு ஐட்டங்கள், துவரம் பருப்பு, பயிறு பருப்பு வகைகள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இது ஏன் நான் வந்து துவரம் பருப்பு, பருப்பு பயிர் வகைகள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னா முன்னாடி சொன்னது தான். இதை சாப்பிட்டா துவரம் பருப்பு, மொச்சை, சுண்டல், அவரை, பச்சை பயிறு, பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட்டு இதெல்லாம் ஏன் அவாய்ட் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் கேஸ் அதிகமாக ஃபார்ம் ஆகக்கூடிய உணவுகள். இதெல்லாம் சாப்பிட்டா உடல் உழைப்பு அதிகமாக இருக்கணும். அப்புறம் சிறுதானியங்களை பற்றி கேட்பாங்க, சார் நாங்கள் கம்மஞ்சோறு சாப்பிடலாமா, ராய்க்கிளி சாப்பிடலாமா, குதிரவாளி அரிசி சாப்பிடலாமான்னு. இதெல்லாம் சாப்பிடலாம்.
சாப்பிட்டா கடுமையாக வேலை செய்யணும். வீட்டில் சும்மா உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. உட்காந்து சிஸ்டத்தில் இருக்கிறவங்க, லோன் ஓட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு, காட்டில் இறங்கி வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, விவசாயம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இதெல்லாம் செரிக்கும். சிறுதானியங்கள் செரிக்கும், பருப்பு பயிர் வகைகள் செரிக்கும், முந்திரி திராட்சை செரிக்கும், எல்லாமே செரிக்கும். ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, டெய்லியும் பத்து கிலோமீட்டர் ஜாகிங் போகிறவங்களுக்கு இதெல்லாம் செரிமானம் நடக்கும். சும்மா வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் எதுவுமே செரிமானம் நடக்காது. இதுக்காக ஃபோன் பண்ணுற ஃபோன் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகம். அதே மாதிரி சார் நான் அசைவம் சாப்பிடலாமா கேட்குற கேள்வி என்னன்னா, அசைவம் சாப்பிடலாமா அப்படிங்கிற கேள்வி நிறைய வரும். நம்ம இருக்கிற உடம்பு கண்டிஷனுக்கு இப்போ இந்த அசைவம் அவசியம் தானா அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்களே கேளுங்க. இப்போ நம்ம உடம்பு இருக்கக்கூடிய அவ நிலைமைக்கு, ஏன்னா அசைவம் சாப்பிட்டா ஜீரணமாகறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இருக்க இருக்க உடம்ப பலகீனம் பண்ணிடும். ஆரோக்கியமாக இருக்க மனிதர்கள் அசைவம் சாப்பிட்டாங்கன்னா உடலோட ஆரோக்கியம் அதிகரிக்கும். பலகீனமாக இருக்கிறவங்க அசைவம் சாப்பிட்டாங்கன்னா இன்னும் பலம் குறைஞ்சிக்கிட்டே தான் போகும். அப்போது இந்த அசைவம் தேவையா தேவையில்லையாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னா ஆரம்பத்திலே சொன்னதான், வாயை கட்டினா தான் ஆரோக்கியத்துக்கு திரும்ப முடியும். எனக்கு பிடிச்சதெல்லாம் வேணும் சாப்பிடணும்னு நினச்சாலும் ஆரோக்கியத்துக்கு திரும்ப முடியாது. ஸோ இதுதான் இந்த விஷயம். அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, டேப்லெட்டை நிறுத்தணும் சார், இந்த எப்போ நான் டேப்லெட் நிறுத்துறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் முன்னாடி. நல்ல கேள்வி. ஆனால் உண்மையுமே மற்ற கேள்விகள் கூட எங்களுக்கு கோவப்படுத்தினாலுமே இந்த கேள்வி வந்து எனக்கு நான் ஏன்னா நான் வந்து சரியாக வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணலங்கிறத இது இந்த கேள்வி கேட்கும்போது நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, குறைஞ்சது நாற்பத்தெட்டு நாள் இந்த டயட்டை ஃபாலோ பண்ணணும். நாற்பத்தெட்டு நாள் இந்த டயட்டை ஃபாலோ பண்ணிட்டு பக்கத்துலேயே அக்குபஞ்சர் கிளினிக் இருந்ததுன்னா அவங்க கிட்ட போய் இந்த மாதிரி நான் இந்த ஒரு வீடியோ பார்த்தேங்க, என் வீடியோவை காட்டி கூட இவர் வீடியோ பார்க்குறேன், இதை பார்த்து நான் ஃபாலோ பண்ணுறேன், என் உடம்புல மாற்றம் இருக்குது, இப்போ வந்து இவர் எனக்கு கைடன்ஸ், இந்த வீடியோ பார்த்து இந்த டயட்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு நீங்கள் கைடன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட போய் அவங்ககிட்ட உட்காந்து கவுன்சிலிங் எடுத்துக்கோங்க. அவங்க நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் நாங்களே ஃபோனில் வந்து எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்க முடியாது இல்லையா? அப்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்குபஞ்சர் கிளினிக் போங்க, ஒரு நூறுரூவா இரநூறுவா ஃபீஸ் கேட்பாரு, போய் கொடுத்து அவர்கிட்ட உட்காந்து பேசுங்க. இந்த மாதிரி நாங்கள் பாரம்பரிய அரிசிகள் சாப்பிட்றோம், இதெல்லாம் இருக்குது, நாங்கள் இப்படிலாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம், இது கூட நாங்கள் வந்து எப்படி மருந்து மாத்திரை நிறுத்துறதுன்னு கைடன்ஸ் கேளுங்க. அவங்க உங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சிம்பிளான விஷயம். சர்க்கரை நோய்க்கு நோய்க்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றதெல்லாம் தேவையில்லாத வேலை. நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, கரெக்டாக நடக்கும். சரிங்களா? சில பேர் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த டயட்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு சில பேர் ஆங்கில மருத்துவத்தில் ஆங்கில மருத்துவத்துறையில் வேலை செய்கிறவங்களே சில பேர் இந்த டயட்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எங்ககிட்ட பேசிட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இது ஆங்கில மருத்துவத்துக்கு எதிராக பேசுகிறேன்னு. ஆங்கில மருத்துவத்தில் இருக்கிறவங்களே எங்ககிட்ட நிறைய பேர் இப்போ நிறைய டாக்டர்ஸு, நிறைய இந்த நர்ஸு, பிஃபார்ம் முடித்தவங்க, இவங்க எல்லாமே இதில் ஃபாலோ பண்ணிட்டு எங்ககிட்ட ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா?
ஸோ உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த நம்பரில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஃபோன் பண்ணால் பதில் கிடைக்காது. ஓகேங்களா? அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க, சர்க்கரை நோய்க்கு நீங்கள் ஏதாவது ஸ்பெஷலாக ப்ராடக்ட் வச்சுருக்கீங்களா அப்படின்னு, ஸ்பெஷலாக மருந்து வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. எங்ககிட்ட மருந்துன்னு எதுவுமே கிடையாது. நான் போன வீடியோவில் சொன்னது தான். ஆவாரம்பூவில் பொடி பண்ணி வச்சுருக்கோம். ஆவாரம்பூ, ஆவாரம் பட்டை, மிளகு, சீரகம், சுக்கு. சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்புல போட்டு பரட்டி அதில் நெருப்பில் சுட்டு மேல் தோலை சீவி அரைச்சி கொடுப்போம். ஏது அரைச்சி அந்த பவுடரோட சேர்த்துவோம். இது வந்து சுத்தி முறைன்னு சொல்லுவோம். சுத்தி பண்ண சுக்கை வந்து அரைச்சி ஆவாரம் பொடியோட கலந்து கொடுப்போம். காலை மற்றும் இரவு ஆறு காலை மற்றும் மாலை ஆறு மணிக்கு சுடுதண்ணியில் அரை ஸ்பூன் போட்டு குடிக்கணும். அடுத்தது ஆவாரம் பூலியே குல்கந்து. ஆவாரம் பூவை நல்லா நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் அது கூட தேனை சேர்த்து நல்லா கிண்டி விடுவோம். இது வந்து ஆவாரம் பூ குல்கந்து காலை மற்றும் இரவு உணவுக்கு அப்புறம் அரை ஸ்பூன் சாப்பிடணும். சர்க்கரை நோயாளிகள் அதிகமாக யூரின் போகிறாங்க இல்லையா, அந்த யூரினை வந்து ஸ்டாப் பண்ணிடும். தேவையான அளவுக்கு மட்டும் தேவையில்லாத கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடுக்காலேக்கியம் மாலை ஆறு மணிக்கு அரை ஸ்பூனில் தண்ணியில் கரைச்சி குடிக்க சொல்லுவோம். இதை குடித்தாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி டேப்லெட் சாப்பிட்ருக்காங்க இல்லையா, அந்த மருந்தோட கழிவுகள்லாம் வயிற்றுல தான் நிற்கும். அந்த கழிவெல்லாம் வெளியே வந்துடும். இந்த பேக்கேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா வரும் கொரியரோட. அதர் ஸ்டேட்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும் கொரியர் சார்ஜோட சேர்த்து. சரிங்களா? இப்போ ஃபோன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சார் இந்த இதில் அமௌண்ட் ஏதாவது குறைச்சிக்க முடியுமா, இதில் ஏதாவது கன்செஷன் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதை நான் வியாபாரமாக செய்யவில்லை. இதை நான் வியாபாரமாக பார்க்கல. வியாபாரமாக பார்க்குற மாதிரி இருந்தால் நான் இதை நான் எப்படியோ எம்எல்எம், ஏன்னா நான் கொடுக்குற பொருள் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வேலை செய்யும்னு எனக்கு தெரியும். இதை நான் எம்எல்எம் மார்க்கெட்டிங் வச்சோ எப்படினாலும் இதை நான் மார்க்கெட் பண்ணலாம். என் வேலை அது கிடையாது. இதை நாங்கள் தொழிலாக செய்ய கிடையாது. இதை நாங்கள் கஷ்டப்பட்டு செய்கிறோம். அந்த ஒவ்வொரு பொருளும் அது எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறோம்னு எங்களுக்கு தான் தெரியும். அதனால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்குங்க, விருப்பம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள், நான் சொன்னதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அது உங்கள் உடம்பை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் வாங்குங்க. ஃபோன் பண்ணிவிட்டு மெசேஜ் அனுப்பிட்டு எனக்கு கன்செஷன் பண்ணுங்கள், இதுலேருந்து அமௌண்ட்டு குறைச்சிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி வேலை வேண்டாம். அது எனக்கு பிடிக்காது. நான் இப்போ உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிற பொருள் கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. இப்போ வாங்கி சாப்பிட்றவங்க பயனடைகிறாங்க. அது அவங்க அவங்க பயனடைஞ்சால் கூட சந்தோஷப்படுவாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மருந்தோட விலையை குறைச்சிக்கங்கன்னு என்னை கேட்டால் எனக்கு உண்மையிலுமே எனக்கு வந்து சங்கடமாக தான் இருக்குது. கோபங்கிறத தாண்டி சங்கடமாக இருக்குது. இதுக்காக நாங்கள் எவ்வளோ உழைக்கிறோம், எவ்வளோ மெனக்கெடுறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ விருப்பம் இருந்தால் மட்டும் வாங்குங்க, யாரையும் நாங்கள் கம்பல் பண்ணுறது இல்லை. சரிங்களா? இதை வாங்கி சாப்பிடுங்க, உடம்பு சூப்பராக இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு பேச தெரியாத ஆள் நான் கிடையாது. என்னால் ஈஸியாக ஒரு பொருளை மார்க்கெட்டிங் பண்ண முடியாத ஆள் நான் கிடையாது. என்னால் ஈஸியாக மார்க்கெட்டிங் பண்ண முடியும். நான் இதை வந்து என் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்ன அப்படின்னா, இதை இந்த மருந்துகளை விற்கிற இந்த இந்த பொருளை விற்கிறது வந்து தொழிலாக செய்யக்கூடாது, ஒரு சேவையாக தான் செய்யணும். லாப நோக்கம், லாபமே இல்லைனாலும் பரவாயில்ல செய்யு, ஆனால் வந்து இவ்வளோ டார்கெட்டை வச்சு விற்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் நான் தெளிவாக சொல்கிறது என்னென்னா, விருப்பம் இருந்தால் மட்டும் வாங்குங்க. விருப்பம் இல்லையா உங்கள் பக்கத்தூர்லேயே வைத்தியர்கள் இருப்பாங்க, சித்த வைத்தியர்கள் இருப்பாங்க, யாராவது ஹோமியோபதி வைத்தியர்கள் இருப்பாங்க, அவங்கள போய் கன்சல்ட் பண்ணுங்கள். அவங்க கொடுக்குற மருந்துகள் கூட வாங்கி சாப்பிடுங்க. நல்ல மருத்துவராக பாருங்கள், சரிங்களா? உடம்பு மேலே கவனம் வச்சுக்கோங்க. நல்ல உணவுகள் சாப்பிடுங்க, நல்லதை நிறையா சாப்பிடுங்க, நல்லதை நினைங்க, நல்லவங்களை பாருங்கள், நல்ல மருத்துவத்தை தேடுங்க, நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.